Thiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட எடையூர் ஊராட்சியில் இதுவரை கம்யூனிஸ்ட், அதிமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளை சார்ந்தவர்களே ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வந்தனர். முதன் முதலாக கடந்த 2020ஆம் ஆண்டு திமுகவை சேர்ந்த ராதிகா கணேஷ்குமார் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக எடையூர் ஊராட்சி மக்களுக்கு குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்து மக்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடித்தார் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ராதிகா கிருஷ்ணகுமார். இந்த நிலையில் ஊரக உள்ளாட்சிகளுக்கான பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் எடையூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ராதிகா கிருஷ்ணகுமார் தலைமையில் பிரிவு உபசார விழா நடைபெற்றது. விழாவில் அனைத்து வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு 5 ஆண்டு கால பணி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கோம். எந்த ஒரு பைப் லைனுக்கோ, ஒரு புதுசாக ஒரு வீட்டு இணைப்பு, வீடு கட்டணும்னு ஒரு பயனாளிக்கோ எந்த வகையிலையும் நான் லஞ்சமோ உள்ள ஒரு 18 வருஷமா நீர் தேங்கி ECR சாலையில வந்து போக முடியாம மக்களிட அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. அதை சரி செயலாளர், அனைத்து வார்டு மெம்பர் அனைவருக்கும், மக்கள் நல பணியாளர், பணித்தலை பொறுப்பாளர், அதே மாதிரி நாங்கள் பணித்தலை பொறுப்பாளர் கொண்டு வந்தோம். அவங்களால இதுவரையும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சங்கடமும் கிடையாது. இந்த ஒரு 10 பயனாளி பணம் ஏறலம்பாங்க, அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்தாங்க. அதே மாதிரி தூய்மை காவலரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருந்துச்சு. நாங்கள் அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அண்ணனை பார்த்து கேட்டு மாவட்ட செயலரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஒரு ஸ்கூலு கொண்டு வந்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு வீட்டு இணைப்பு, இடையூர் ஊராட்சியிலே முத முதல்ல அவங்களுக்கு தான் வீட்டு இணைப்பு வந்து JJM கனெக்ஷனில் வீட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த அதிகம் இல்லை, ஒரு 10-15 குடும்பம் தான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்த பிரசிடென்ட்லாம் ஓட்டு கேட்க மட்டும்தான் போவாங்க. அதுக்கு பிறகு எங்களை வந்து திரும்பியே பார்க்க மாட்டாங்க, அதிகம் அங்கே ஓட்டு இல்லைன்னு வரமாட்டாங்கன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு 52 லட்சத்து மதிப்பீட்டில் ஒரு தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நான் இதுவரையும் வந்து இந்த 2 வருஷம் கொரோனாவில் போய் வைஸ் பிரசிடென்ட் எனக்கு துணைத் தலைவரால் அவ்வளோ பிரச்சனை இருந்தும் அதுக்கு பிறகு மீண்டு வந்து இப்போ ஒரு 60-70 ஒர்க்கு அனைத்து 9 வார்டுலையும் பார்த்துருக்கேன்.
முத்துப்பேட்டை ஒன்றிய எடை ஊராட்சியில் நான் வசித்து வருகிறேன். நான் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவன். இருந்தாலும் ராதிகா கணேஷ்குமார் அவர்கள் இந்த ஊருக்கு தண்ணீர் குடி பிரச்சனை இல்லாமல் பல வகையில் தீர்த்து வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டு எல்லாம் செய்திருந்தார்கள். பக்கத்துக்கு தண்ணீர் தேங்கு தொட்டி இல்லாத காரணத்தால் அதை உடனே வரவழைச்சு ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். அதை விட கொரோனா காலத்தில் மக்களை கொரோனா அண்டக்கூடாத ரொம்ப பாதுகாப்பான விஷயங்களை ரொம்ப நேர்மையாக செஞ்சு முடிச்சதுக்கு அதுதான் ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமாக இருக்கிறது. பிரசிடண்ட் ராதிகா கணேஷ்குமார் அவர்கள் பதவிக்காலம் முடிந்தாலும் மீண்டும் அவர்கள் இங்கே மறுபடியும் வரணும்ன்றது எங்களுடைய ஆசையாக இருக்கு, மக்களுடைய ஆசையாகவும் இருக்கிறது. எந்த அடிப்படை விஷயம் இருந்தாலும் உடனே உடனே தேடி வந்து உடனே முன்னுக்கு நின்று செய்கிறார்கள் என்பது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது.
மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் எடையூர் ஊராட்சி வாண்டையார் தெருவில் வசித்து வருகிறோம். நான் எனது திருவாரூர் மாவட்டம் கொடாச்சேரியிலிருந்து எடையூருக்கு கல்யாணம் பண்ணி வந்து 16 வருஷமாக தண்ணி இல்லாமல் நாங்கள் வாண்டையார் தெருவில் ஒரு பைப்பை வச்சு நாங்கள் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தோம். இப்போ 5 ஆண்டு காலமாக எங் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராதிகா கணேஷ்குமார் அவர்கள் வந்த பிறகு எங்களுக்கு வீட்டு வாசல்லே தண்ணி பிடிக்கிற மாதிரி இந்த வசதியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாண்டையார் தெரு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த 5 வருஷமா அவங்க வந்து பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க, வந்தாங்க. வந்து எல்லாருக்கும் நல்லா நல்லா நிம்மதியாக செஞ்சு கொடுத்தாங்க. செஞ்சு கொடுத்துட்டு இப்போ இன்னைக்கு வந்து அவங்க அதை விட்டு விலகுறாங்க.